சவுத் ஆப்பிரிக்காவின் வெற்றி பயணத்தை இந்தியா முறியடிக்குமா? பிரேக் கண்டுபிடிக்கலாம். கிரிக்கெட் உலகின் மிகப்பெரிய மோதலுக்கு களம் தயார். ஹா டிஎஃப்சி உலக கோப்பை இறுதிப் போட்டியில இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா பல பரீட்சை. இதுவரை அசைக்க முடியாத ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ள இந்த இரண்டு அணிகளில் ஒரே ஒரு அட்டுமை குர்வே ம கோப்பையையே தட்டிச் செல்ல முடியும். ஹிட்மேன் rohitsharma தனிதானம் மற்றும் அபாரமான பினிஷிங் திறன்களா இந்திய அணியை வழி நடத்துகிறார். சவுத் ஆப்பிரிக்காவின் கேகிசோ ரபாடா ரோஹித்தை உலகின் தலைசிறந்த பேட்ஸ்மேன் மற்றும் பவுலர் என புகழ்கிறார். ஆனா சற்று பொறுங்க. சவுத் ஆப்பிரிக்க கேப்டன் மார்க்ரம் தலைமையிலான அணி இந்தியாவின் வெற்றி பயணத்தை தடுக்க முடியுமா? டேவிட் மில்லர் ரோஹித்தை அசாத்திய பினிஷர் என பாராட்டினாலும் இன்றைய போட்டி பரபரப்பின் உச்சத்தை தொடும் என்கிறார். கிரிக்கெட் ரசிகர்களே, உங்கள் இருக்கையில் இருந்து நகராதீங்க. மிகப்பெரிய மோதல் தொடங்க போகிறேன்.